வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருவிழாலும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு எட்டு சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்பவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு ஒன்பது விளக்குகள், வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு. பொதுவாக பதினோரு தீபம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதிக்கு பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் இரண்டு பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்து அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும் பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் செல்வ செழிப்பான ஒரு மாதமாகவே அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. வண்டி வாகனங்களில் செய்ய செல்லும் போதும் உடல் ஆரோக்கியத்தை அக்கறை காட்டி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாகவே கவனமாகவே போகிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அந்த ரெண்டு விஷயங்களை தவிர பாக்கி எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையக்கூடும். தடைப்பட்ட சில காரியங்களில் தடைப்பட்ட சில காரியங்களை முடித்து நல்ல ஒரு வெற்றி பாதைக்கு அந்த காரியத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்குள்ள வளர்ந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். எதிரிகள் தொல்லைகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையும்.
எப்படிப்பட்ட விஷயத்தையும் ஒரு சாதுரியமாக பேசி அந்த விஷயத்தை எப்படி செஞ்சால் எது நல்லது இருக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்றத ஆராய்ஞ்சி அதை நல்லபடியாக முடித்து கொடுத்து நல்ல ஒரு வெற்றி பாதையை நீங்களே உங்களுக்கு வகுத்துப்பீங்க. எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அந்த காரிய தடைகளை நீக்கி நீங்கள் அதை நல்லபடியாக முடித்து அதில் ஒரு வெற்றி பாதையை நீங்கள் பார்ப்பீங்க. கவனமான முறையில் உத்தியோகஸ்தர்கள் தன்னுடைய வேலை பளுவை செஞ்சு நீங்கள் அதை நல்லபடியாக முடித்து கொடுப்பீங்க. அதற்குண்டான பேரும் புகழும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க நீங்கள் போராடினா மட்டும்தான் உங்களுக்கு அது நல்லபடியாக கிடைக்கும். உத்தியோக உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது ஒரு நல்ல பங்காக இருக்கும். நண்பர்களும் சக ஊழியர்களும் உங்களோடு ஒரு நல்ல இணக்கமாக இருப்பாங்க. குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை அனுசரித்து போகிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடின உழைப்பால் வெற்றி பெற்று இந்த மாதத்தில் வெற்றி அடைய நடராஜர் வழிபாடு நடராஜர் வழிபாடு செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு காரிய தடைகள் நீங்கி சகல செல்வங்களும் பெற்று நல்லபடியாக வாழ்வீங்க. வாழ்த்துக்கள். நன்றி.